ஒரு விழா மறுபடியும் மோகன் சார அப்படியே லைவ்ல கொண்டு வந்து கொண்டு வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான் பேசினது பழகினது எல்லாமே நிறைய பேசுவார் அப்படியே நின்றுட்டே பேசுவார் எங்களுக்கு பழக்கம் ரொம்ப காரணம் வந்து கமல் சார் அந்த மாதிரி தான் அவர்கிட்ட போனா பேசுறது டைம் போறதே தெரியாது எனக்கு கால் வலிக்கும் சொல்லவும் முடியாது முடியாது ஆனால் கமல் சார் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று பேசிட்டு இருப்பாரு மோகன் சார் அதே மாதிரி தான் என்கிட்ட தனியாக அதே மாதிரி நிறைய பேசியிருக்காரு அப்பெல்லாம் சொல்லுவார் எனக்கு வந்து நிறைய இன்சல்ட் எல்லாம் ஆயிருக்கு எனக்கு பிக்னிக் ஸ்டேஜில் என்னை வந்து நிறைய பேர் வந்து வேற மாதிரிலாம் பேசினாங்க அவாய்ட் பண்ணாங்க அப்போ தான் வந்து நாங்கள் முடிவு பண்ணேன் சரி தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி என் தம்பி வச்சே நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சாங்க அது என்ன நடந்தது யார் அது மாதிரி சொன்னது அதெல்லாம் இப்போ தேவையில்லை ஆனால் அந்த மாதிரி இப்போவும் சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க ஸ்டேஜில் சில இதெல்லாம் பார்க்குறோம் நம்ம கேட்குறோம் அது வந்து அதுக்கு காரணங்கள் இருக்கு அவர் வந்து ரொம்ப நேரம் நிறைய எழுதுவாருங்கிறத உண்மைதான் ஒரு படத்துக்கு கேட்ட நாலு படத்துக்கு எழுதுவாரு ஆனா அந்த எழுதுறதுக்கு டைம் ஆகாது அவருக்கு நடு நடுல ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பிடிக்கணும் அது தான் இது இன்னும் ஹைலைட் ஆகும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருப்பார் திங்க் பண்ணிட்டே இருப்பார் ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பேச்சே தாண்டாது ஒரே பேச்சு தாண்டாது திடீர்னு கூப்பிடாரு இன்றைக்கி இப்படி ஒரு ஐடியா வந்திருக்கு சார் சூப்பராக இருக்குது சொல்லுங்க சார் அப்படின்ட்டு நான் சொல்ல சொல்லுவேன் அவர் கமல் சார் சாருக்கு வருவார் அவர் அவர் ஆஃபீஸுக்கு போவோம் நாங்கள் ரெண்டு பேரும் அது விஸ் மிஸ்டர் விஸ்வநாதன் இருக்காரோ இல்லையோ அவருக்கு கூட அவர் பிஏ மாதிரி ஒருத்தரை வச்சுக்கிட்டா என்னெல்லாம் இவர் நினைக்கிறாரோ அது அவர் மூலிமா சொல்லிடலாம் அபிஷன் மிகையே அவர் போய் தொடாத அளவுக்கு இவர் ஸ்டாப் பண்ணுறதும் அவராக வச்சுக்கலாம் நெல்லி கணேஷ் கேரக்டர் சொல்கிறாரு நீங்கள் யோசிச்சு பாருங்க டெல்லி கணேஷ் கேரக்டர் இல்லைன்னா அப்பய் சின்ன எவ்வளவு பெரிய மைனஸா இருந்திருக்கும் அந்த கேரக்டர் உள்ள வந்து நுழையிறதுக்கு தான் லேட் ஆகுது டைலாக் உட்கார்ந்த ஒருத்தர் ஃப்ரெண்டு அப்பா குவன் எல்லாம் ஆபீஸ்லேயே கிடப்பாரு நைட் இப்போ இன்றைக்கி தான் சொல்றாங்க ஏஆர் ரஹ்மான் இவங்க அவங்க தான் நைட்லதான் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க இயேசுமோகன் சார் எந்த காலத்துலேயும் அவர் நைட்டில் தான் அவர் ஏன்னா அமைதியாக இருக்குமா ஒம்பது மணிக்கு தான் உள்ளே வருவார் வெத்தலை பக்கெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டு என்ன சார் தூங்குற நேரத்தில் வரீங்க இதான் பா எனக்கு பழக்கம் அப்படின்னு விடிய விடிய எழுதி காலம்புற விடிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போவாங்க அந்த மாதிரி அந்த கேரக்டர் உள்ள வரத்துக்கு தான் அவர் டைம் எடுத்துப்பார் டைலாக் எடுத்துகிறதுக்கு டைமே எடுத்துக்க மாட்டார் அவரு விட வந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா நிற்கவே நிற்காது போயிட்டே இருக்கும் நம்ம தான் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணணும் அந்த மாதிரி அந்த தம்பி உடையான் படை கஞ்சான்னு அவர் சொன்ன மாதிரி அந்த தம்பியை வச்சு அப்புறம் அவர் எங்கேயோ எத்தனையோ நாடகங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு அதான் பண்ணார் ஆனால் நன்றி கடனாக பண்ணாரா இல்லை ஒரு தொண்டாக பண்ணாரா ஒரு கடமையாக பண்ணாரான்னு தெரியல அந்த அண்ணனுக்கு இந்த தம்பி என்ன பண்ணியிருக்காரு ரத்தம் ரத்தம் தான் அவரு அவருடைய ரத்தமும் ரத்தமும்தயமா இருந்த மனைவிக்கு இவருடைய ரத்தம் சதயமா நினச்சி கூட பார்க்க முடியல ஆனால் ஒரே ஒரு மன கஷ்டம் சார் எனக்கு எனக்கு என்னன்னா வருஷம் வருஷம் நாங்கள் வந்து படங்கள் பண்ணும்போது டெய்லி மீட் பண்ணிப்போம் அது வேற படங்கள் பண்ணாத போது எப்படி இருந்தாலும் மே தர்ட்டியை தன்னை கூப்பிட்டுருவாரு காரணம்

நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி ஃப்ளைட்டு ஏற போகிறேன் சார் டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் போனதுக்கு திரும்பி அங்கேருந்து இறங்கி ஹைதராபாத்தில் இறங்குறேன் ஏன்னா ஹைதராபாத்ல எனக்கு தெலுங்கு போட ஒர்க்கு மிஸ் கால் இருக்குது மறுபடியும் பண்ணுறேன் அவர் ஃபோனே போக ரீச் ஆக மாட்டேங்குது அதோட அப்படியே எதோ மறந்துட்டேன் ஒரு பத்து நாள் கழித்து அதே இதில் ஃபோன் வருது அப்பா பத்து நாள் கழித்து அவர் டேடாக் கொடுக்குற மாதிரி பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்காருன்னு ஃபோன் இருக்கிறேன் வேறு நியூஸ் வருது ஒரு பத்து நிமிஷம் கழித்து கமல் சார் ஃபோன் பண்ணாரு ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தோம் போன்ல அவரை பத்தி சோ எல்லாரும் ஒரு காலத்தில் போக வேண்டியதுதான் கொஞ்சம் முன்ன போயிட்டாரு அதை பத்தி நம்ம நினைச்சு பாக்குறோம் அவரை மறக்கவே முடியாது ஆனா இந்த மனுஷன் இருக்காரு பாருங்க ஆளுதாங்க பார்க்கறதுக்கு அப்படி மனசு அவர் அண்ணனுக்காக என்ன செஞ்சாரோ செஞ்சுவாரோ அதுல ஒரு சின்ன பங்கு தான் இன்னைக்கு இது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை இந்த மாதிரி இன்னும் அவர் நிறைய செய்வார் சார் அது அந்த காலத்தில் வந்து இந்த இன்டர்நெட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ கமல் சார் வந்து எல்லாத்தையுமே எல்லாமே நெட்டில் தான் இருக்கும் அவர் அதில் ஹார்ட் எடுத்து வச்சுருவாங்க அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அபோஷன் அன்னைக்கு இவ்வளோ பேப்பர் தனியாக இருந்தது சார் வெயிட்டுக்கு போட்டாருங்க சார் ஆஃபீஸில் அதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கல அந்த காலத்தில் கிடையாது அதெல்லாம் அந்த ஹார்ட் சேர்த்து வைக்கிறது அது படமும் சரி அதுவும் சரி அதேங்க சார் வந்து இன்றைக்கி இந்த புக்கு இந்த மாதிரிலாம் புக்கு போட சாஸ்விதம்னு சொன்னார் நாங்கள் கமல் சார் வந்து அவர் படங்களாக அவருடைய கதைகளோட வசனங்களை பல படங்களாக எடுத்து சாஸ்வதமாக வச்சுருக்காரு லைப்ரரியிலேருந்து என்றைக்குன்னா போய் பார்க்கலாம் அவர் அவருடைய டிராமாஸை வந்து அதே மாதிரி புக்ஸாக கொண்டு வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸு தேங்க்ஸ் ஃபார் ஜெயரா மூஞ்சி ஆஷால் த நெகுரு நாங்கள் அடிக்கடி நாங்கள் பார்த்துட்டு அதான் சொன்னோம் ரவி சார் ரவி அப்பா சார் எல்லாருக்கும் நன்றி கமல் சார் வந்து மாதவ பாலாஜி தான் ரொம்ப நன்றி சொன்னேன் ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து ஏன்னா அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி நேராக பார்த்தது அவரை பார்க்கறதுக்கு ஜெயராமன் பார்க்கறதுக்காவது நம்ம இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னு ஓடி வந்தேன் நான் ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து வரேன் திருச்சியில் பத்து பதிமூணு நாள் ஷூட்டிங் ஒம்பது நாள் முடிஞ்சது இன்னொரு மூணு நாள் ஷூட்டிங் இருக்குது பேலன்ஸ் இருந்தாலும் கமல் சார் டேட் கொடுத்துருக்கேன் நான் கண்டிப்பாக வரேன் சொல்லிட்டு நான் வந்தேன் நைட்டு தான் வந்தேன் திருச்சி மறுபடியும் போனோம் இதை மிஸ் பண்ணக்கூடாது ஏன்னா இவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு எங்கே இந்த மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அவர் ஒரு இதில் இருந்தால் பரவாயில்ல இந்த பக்கம் அரசியலில் இந்த பக்கம் இதுன்னு ஏகப்படி இந்த பக்கம் படங்கள் எல்லாம் போதாதுன்னு ஏஐ வேறு இப்போ அடுத்தது என்ன கலக்க போகிறார் ஏஐலேருந்து அப்படியே ஆச்சரியமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ ஒரே ஒரு விஷயந்தான் இந்த அஜித்து வந்து என்ன இன்னுமே யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்க ஏகன்னு கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஃபுல்லாக தலை தலம் தான் அவர் நடிச்சிருக்காரு அவர் டப்பிங் பண்ணிருக்காரு அதை மாற்றவே முடியாது அதே மாதிரிதான் உலகநாயகன்னு என்னை கூப்பிடாதீங்க நீங்கள் யார் சார் அதை சொல்றதுக்கு நாங்கள் கூப்பிடுவோம் இது வந்து ஒருதலை காதல் மாதிரி நீங்கள் காதலிக்கன்னா விடுங்க நாங்கள் உங்க காதலிப்போம் யூ கான் ஸ்டாப் நாங்கள் கூப்பிடுவோம் சார் என்ன சார் பத்ம போட்டுருக்கீங்க பத்மபூஷன் பத்ம பூஷன்லாம் வாங்கிட்டாங்க நிறைய பேர் யார் யாரு தனியாக நிற்கிறோம் ஒரு பேர் வேணும்ல அது உலக நாயகன் தான் நாங்கள் கூப்பிடுவோம் உலக நாயகன் ஏ அவங்க வேணாங்க அவங்க சுருத்து போட்டோம் நம்ம நம்மளை நிறுத்தவே முடியாது யாரும் அதை விட இன்னும் சூப்பர் விண்வெளி நாயகன் மணி சார் அத்தி இதுக்கப்புறம் வேறு பட்டமே இல்லை அந்த உலக நாயகன் இருக்கும் மேடையில் என்னையும் அழைத்ததற்கு மிக்க நன்றி மாத சார் இன்னும் நிறைய நினச்சிட்டு இருக்கேன் ஆனால் நான் அவங்க பேச்சை கேட்கறதுக்கு நிறைய வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அதனால நன்றி கூறி விடைபெறுகிறேன்